Praise the Lord. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஒரு மிஷனரியோட ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டோரியை கேட்போமா?
பெல்ஜியம்னு உள்ள ஊர்ல வந்து ஃபாதர் டேமியன்னு சொல்லி ஒருத்தர் பிறந்தாரு. அவர் வந்து அங்க உள்ள ஃபாதரா ஆனாரு. அங்க ஃபாதர் ஆயிட்டு அவர் வந்து எதுக்காக நான் வந்து ஊழியம் பண்ணுவேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் வந்து குஷ்டரோகிகளுக்காக வந்து இது மாதிரி ஊழியம் பண்ணணும்னு ஏசப்பா வந்து உணர்த்தியிருக்காரு அவருக்கு. அதே மாதிரி அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அங்க உள்ள கவர்மெண்ட் வந்து பெல்ஜியமோட கவர்மெண்ட் வந்து அவரை கூப்பிட்டு இது மாதிரி ஹவாயின்னு உள்ள இடத்துல மொலாய்க்காய் தீவு அந்த பகுதியில வந்து குஷ்டரோகிகள்லாம் அனுப்பி வைப்பாங்களாம். அது வந்து அந்த இடத்துக்கு போகவே 1 டே கிட்ட ஆயிரும். போட்ல தான் டிராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் போது இவர் வந்து நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க போனவங்க யாரும் திருப்பி வந்ததே கிடையாதாம். அப்படிப்பட்ட இடத்துக்கு இவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த இடத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு 16 வருஷம் வந்து ஊழியம் பண்ணியிருக்காரு. என்னென்ன ஊழியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அங்க போய் நிறைய பேத்துக்கு வீடு கட்டி அந்த தீவை வந்து பாத்தீங்கன்னா யாரும் அவ்வளவா குஷ்டரோகிகள்னால அவங்க எதுவும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து இவர் வீடு கட்டி கொடுத்துருக்காரு, ஸ்கூல் கட்டியிருக்காரு. ஸ்கூல் கட்டி நிறைய பிள்ளைங்க வந்து படிக்கவும் டீச்சர்ஸ்லாம் வந்து அங்க வர வச்சு படிக்க வச்சிருக்காரு. அங்க நல்ல ஃபெசிலிட்டிஸ், ரோடு, அப்புறம் அந்த குஷ்டரோகிகளுக்கு வந்து அந்த இதை சரி பண்றதுக்காக ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து நிறைய ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ்லாம் வந்து வர மாதிரி செஞ்சிருக்காரு. அப்புறமேட்டு அவர் வந்து அவர் இருந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு குகையில தான் வந்து அவர் வாழ்ந்தாரு அந்த இடத்துல. ஏன்னா எல்லாத்தோட இருந்தா குஷ்டரோ அந்த டிசீஸ் வந்து வந்துரும் அப்படின்னு தனியா தான் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் ஜெபம் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஏன் ஏசப்பா நான் போய் அவங்க கிட்ட பேசும்போது யாரும் உங்களை பத்தி சொன்னா ஏத்துக்க மாட்றாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணிட்டு போய் எல்லாத்துக்கும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா வந்து யாரும் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. இவர் பண்ற உதவியெல்லாம் ஏதோ வந்து பண்றாரு அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க தவிர்த்து யாரும் வந்து ஏசப்பா வந்து ஏத்துக்கவே இல்லை. அப்படி போக போக வந்து பாத்தீங்கன்னா அவங்க இது வீடு இருக்கும், ஆனா தண்ணி வசதியெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் போது இவர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி வர மாதிரி செஞ்சிருக்காரு. அவங்களுக்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. அப்புறமேட்டு இவங்களும் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்க உங்களுக்காக என்ன பண்ணோம், ஏன் வந்து எங்களுக்காக இவ்வளோ பண்றீங்க, நீங்க எதுவுமே எதிர்பார்க்காம பண்றீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் இவர் வந்து ஏசப்பான்னு ஒருத்தவங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க அது மாதிரிலாம் சொல்லி ஏசப்பா பத்தி கொஞ்சம் கொஞ்சமா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அப்படி சொல்லிட்டு இருக்கும் போது எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் மனம் திரும்பி ஏசப்பா வந்து ஏத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும் போது ஒரு நாள் பாத்தீங்கன்னா அவருக்கு அவர் அவர் வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது சுடு தண்ணி வந்து அவர் மேலே வந்து ஊத்திருச்சு. அப்படி ஊற்றின போது அவர் எதுவுமே ரியாக்ட் ஆகலை. அந்த டைம்ல வந்து அவர் நினச்சிருக்காரு இந்த மாதிரி நமக்கும் இந்த டிசீஸ் மேபி வந்து வந்திருக்கு, அதனால தான் நமக்கு எதுவுமே ரியாக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த டைம்ல வந்து ஜெர்மன்லேருந்து ஒரு டாக்டர் வந்திருக்காரு. அவரை போய் பார்த்தா டாக்டரும் சொல்லிட்டாங்க, உங்களுக்கும் இந்த டிசீஸ் வந்திருக்கு, நீங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல வந்து இவர் ஓரளவுக்கு அங்கே போன வேலையை கரெக்டாக வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஏசப்பா பற்றி எல்லாத்தையும் நல்லா சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு அப்புறமேட்டு அங்கே கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாம படுத்தே தான் இருந்திருக்காரு. அப்படி இருக்கவும் அப்பயும் ஜெபம் பண்ணிகிட்டே தான் இருந்திருக்காரு. அந்த டிசீஸ் வந்து அப்புறம் ஒரு இதில் வந்து கட்டத்தில் அவர் வந்து இறந்துட்டாரு. இவருக்கு அப்புறம் இன்னும் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சாரு. ஆனால் இவருக்கு அப்புறம் நிறையா ஊழியக்காரவங்க அங்கே வந்து லெப்ரசி அந்த குஷ்டரோகிகள் மத்தியில் இன்னும் ஊழியம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல பெரிய சர்ச்சஸ்லாம் கட்டி இன்னும் நிறைய பேர் ஏசப்பா பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் ரட்சிக்கவும் பட்டிருக்காங்க.
இவரோட வாழ்க்கையில இருந்து நம்ம கத்துக்கிற வசனம் என்னன்னா, 1 பேதுரு 2வது அதிகாரம் 21வது வசனம். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்களானால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். இப்போ ஆண்டவர் வந்துட்டு இவருக்கு இந்த ஊழியம் தான் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணிட்டாரு. சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவர் மேபி இந்த மாதிரி மக்கள் கிட்ட நான் எப்படி போய் ஒரு டிசீஸ் நமக்கும் இன்ஃபெக்ட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்துட்டு போகாம இல்ல, ஆண்டவருக்காக அவர் உயிரையும் துச்சமா நினைச்சு அவர் போய் அந்த இடத்துல ஊழியம் பண்ணி அவர் இறந்தது கூட சாகுற வரைக்குமே அவர் அந்த இடத்துல ஊழியம் பண்ணி தான் இறந்தாரு. இதன் மூலியமா நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, ஏசப்பாக்காக நம்ம எதா இருந்தாலும் விட்டு கொடுக்கவும் செய்யவும் தயாரா இருக்கணும்ன்றதான் கத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த இதை ஜெபம் பண்ணி முடிப்போமா? மகா கிருபையும் இரக்கம் கொண்ட எங்க அன்பின் பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே இந்த நல்ல ஜெப வேலையை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்களே ஏசப்பா, அதற்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஏசப்பா உமது பிள்ளைகளாக நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்களே ஆண்டவரே. ஏசப்பா, அவ்வளோ பெரிய இரக்கத்தை ஆண்டவரே நீங்க எங்களுக்கு செய்திருக்கிற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஏசப்பா, நாங்களும் இந்த மிஷினரிகளை போல ஆண்டவரே எங்களால முடிந்த மட்டும் உமது நாமத்தை, பரிசுத்தமான நாமத்தை ஆண்டவரே ஏசப்பா எல்லார்கிட்டையும் சொல்ல நீங்க உதவி பண்ணுங்க தகப்பனே. ஏசப்பா, எங்க தேசம் முழுவதும் ஆண்டவரே ரட்சிக்கப்பட ஒரு எழுப்புதலை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. இந்த எளிய ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.